இப்பட்ட ஒரு அர்த்தமற்ற ஒரு உலகமாக இருக்கிற அந்த உலகத்துக்குள்ள வந்து அர்த்தமற்ற மனிதர்கள் மத்தியிலே, அர்த்தமற்று அர்த்தத்தை இழந்து கிடக்கிற அந்த உலகத்தின் மத்தியில் வந்து அர்த்தத்தை போதிக்கிறவராய் அவர் வந்தார். அர்த்தத்தை எடுத்து காட்டுறவராக அந்த தன் வாழ்க்கையில். அது மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் வந்து கல்வாரி சிலுவையில் நம்முடைய பாவத்தையும் அதன் சாபத்தையும் தன் மீது சுமந்தார். மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபம் ஆனார். ஏன்? ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நமக்கு உண்டாயிருக்கும்படி. அந்த சாபத்தின் விளைவு தான் என்ன? அர்த்தமற்ற வாழ்க்கை. ஆசீர்வாதம்னா என்ன? அர்த்தமுள்ள வாழ்க்கை. அப்போ இந்த அர்த்தமற்ற உலகத்தில் வந்து சிலுவையில் மரித்து அங்கே பிதா கூட தன்னுடைய முகத்தை திருப்பிக்கிட்டாராம் இவர்கிட்டேருந்து. அதையெல்லாம் அனுபவித்து மறுபடியும் உயிரோடு எழுப்பப்படுகிறார். அவர் உயிரோடு எழும்புனது மட்டும் இல்லை, அவர் உயிரோடு எழும்புனது எதை காண்பிக்கிறது? சாவையே அவர் வென்று விட்டார். சாவு தான் பெரிய பிரச்சனை. இந்த சாவுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. சாவு என்னைக்கு வந்ததோ அன்னைக்கு தான் எதுவுமே அர்த்தமற்றதாகிடுச்சு மனுஷனுடைய மனசில். ஏன்னா நம்ம சாக போகிறோமே, அப்போ இதுக்கு என்ன? நிறைய கிறிஸ்தவர்கள் சொல்லியே கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம சாக போகிறதுனால எதுவுமே ஒன்றும் பிரயோஜனம். வீடு கட்டி என்ன பிரயோஜனம்? எடுத்துகிட்டா போக போகிறோம். பேங்க்கில் காசு போட்டு வச்சுருக்கேன் என்ன எடுத்துகிட்டா போக போகிற? வெள்ளியும் பொண்ணு வச்சுருக்கேன் என்ன எடுத்துகிட்டா போக போகிற? எதுக்கு அர்த்தமே கிடையாது. அடிக்கடி சொல்லுவாங்க பாருங்கள், என்ன பிரயோஜனம்? ஒன்றும் அர்த்தம் இல்லை, போ, எல்லாம் மாயை மாயை, எல்லாம் மாயை. நான் நம்பிட்டு இருந்தேன், பைபிளில் சொல்லியிருக்கோம், ஆமாம் மாயை மாயன்னு சொல்லி. இல்லை, கிறிஸ்தவ வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்க்கை. அவர் உயிரோடு எழுந்தார். எனக்கு என்ன சொல்லுகிறது அது? அந்த பாவத்தின் மூலமாக வந்த மரணத்தை இயேசு தோற்கடித்து விட்டார். என்னுடைய முன்னோடி அவர், என்னுடைய முன்னோடி அவர், அவர் தோற்கடிச்சிட்டார். மரணத்தின் கூரங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று மரணத்தை வென்று விட்டார். மரணம் இறுதி முடிவல்ல. மரணம் என்ன அந்த அளவுக்கு சஞ்சலப்படுத்துகிறது ஒன்றல்ல. மரணம் நேரில் போகிறதா? ஆமாம், நேரில் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக மரிச்சு தான் ஆகணும். எல்லா மனுஷரும் மரிச்சு தான் ஆகணும். ஆனால் அதை நினச்சி நான் சஞ்சலப்படுகிறது இல்லை. அதனால வாழ்க்கையின் உத்வேகத்தையே இழந்துடுறது கிடையாது. வாழ்க்கையில் மோட்டிவேஷனே இழந்துடுறது கிடையாது. அதை நினச்சி மரணத்தை ஜெயித்தது மட்டும் இல்லை, நமக்கும் ஒரு உயிர்த்தெழுதல் தந்திருக்கார். அவர் ஜெயித்தது மட்டும் இல்லை, நம்மையும் ஜெயிக்க வைக்கிறார் மரணத்தை. கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறபடி நாமும் எக்காளம் தொனிக்கும் போது இயேசு ஆரவாரத்தோடும் தேவ தூதர்களுடைய சத்தத்தோடும் வரும்போது நாம் எல்லாரும் கல்லறையில் அன்னைக்கு இருந்தோம்னா கண்டிப்பாக நிச்சயமாக அந்த கல்லறையிலிருந்து எழுப்பப்படுவோம் என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டும் இல்லை, சாகும்போதே அது ஒன்றும் பெரிய சஞ்சலத்தை உண்டாக்குறது இல்லை. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறவர்கள் இது ஒரு பாக்கியவான்கள் என்று எழுத அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டு ஒழிந்து இளைப்பாறுவார்கள், அவர்களுடைய கிரியைகள் அவர்களோட கூட.